السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ரமதான் மாதத்தை அடைவதற்கு இன்னும் சில நாட்கள் எமக்கு இருக்கின்றன. ரமதான் மாதத்திலே ஒவ்வொரு மனிதனையும் தக்வா உடையவனாக, முத்தகியாக மாற்றுவதற்கு ரமதான் மாதத்திலே இறக்கப்பட்ட அல் குர்ஆன் பெரும் ஒரு பங்களிப்பை செய்கின்றது. நோன்புக்கும் ரமதானுக்கும் குர்ஆனுக்கும் இடையில் பெரிய ஒரு கனெக்ஷனை, தொடர்பை அல்லாஹ் வைத்திருக்கின்றார். நோன்புடைய சட்டத்திட்டங்களை பற்றி பேசும் பொழுது ஒரு மனிதனை முத்தகியாக மாற்றக்கூடிய ரெண்டு விடயங்களை அல்லாஹ் சட்டத்திட்டத்தின் அந்த நோன்பை பற்றி பேசும் பொழுது நடுவிலே ரெண்டு விடயத்தை பேசுகின்றார். அதில் ஒன்று அல் குர்ஆன். அல்லாஹ் சொல்கின்றான், ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமலானுடைய மாதம், அதில் அல் குர்ஆன் என்ற வேதம் இறக்கப்பட்டது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டி இருக்கின்றான். நாளை மறுமை நாளையிலே மனிதன் கஷ்டமான நிலைமைகளை பார்க்கும் பொழுது ரெண்டு விடயம் அவனை பாதுகாப்பதற்காக வேண்டி முன்வரும். முதலாவது நோன்பு. நோன்பு வந்து அல்லாஹ்விடத்தில் சொல்லும், யா அல்லாஹ், பகல் நேரத்திலே சாப்பிடுவதற்கும் தனது தாகத்தை தீர்த்து கொள்வதற்கும் சந்தர்ப்பம் இருந்தும் அவன் உனக்காக வேண்டி நோன்பு பிடித்திருந்தான். எனவே என் விஷயத்திலே அவர் விஷயத்திலே அவர் செய்த அமலை இந்த நோன்பை ஏற்றுக்கொள் என்று சிபாரிசு செய்யும். அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்வார். இரண்டாவது அல் குர்ஆன். குர்ஆன் வந்து பேசும், யா அல்லாஹ், இரவு நேரத்திலே நன்றாக தூங்குவதற்கு சந்தர்ப்பம் இருந்தும் அவர் தூங்காமல் தராவீஹ் தொழுகையிலும் கியாமுல்லைல் தொழுகையிலும் ஏனைய நாட்களில் தஹஜ்ஜுத் தொழுகையிலும் ஃபஜ்ருடைய தொழுகையிலும் இஷாவுடைய தொழுகையிலும் ஈடுபட்டிருந்தார். யா அல்லாஹ், இரவு வேளையிலே உனக்காக வேண்டி விழித்திருந்தார். யா அல்லாஹ், இந்த குர்ஆனை ஓதினார். யா அல்லாஹ், எனவே என்னை ஏற்றுக்கொள் என்று சிபாரிசு செய்யும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சிபாரிசை ஏற்றுக்கொண்டு அவருக்கு முன்னால் இருக்கக்கூடிய கஷ்டங்களை விட்டும் அவரை பாதுகாத்து சொர்க்கத்திலே நுழைவிப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரமலான் மாதம் வரும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள். ஒவ்வொரு இரவிலும் குர்ஆனை இருவரும் மாறி மாறி ஓதிக்கொள்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ரமலானிலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குர்ஆனை ஓதி காட்டுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிய அந்த வருடம் இரண்டு தடவை அல் குர்ஆனை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஓதி காட்டினார்கள் என்று ஹதீஸிலே பதிவாகி இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ரமலான் என்றாலே முழுக்க முழுக்க இருப்பது அல் குர்ஆன் தான்.
ரமதான் என்றாலே முழுக்க முழுக்க எமக்கு இருப்பது அல் குர்ஆன் தான். நாம் குர்ஆனுடன் எழும்புவோம், குர்ஆனுடன் தூங்கச் செல்வோம். அதுதான் ரமதான். ரமதான் மாதம் வந்தால் இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் 60 குர்ஆனை ஓதி முடிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பெரும் ஒரு முஹத்திஸ், அவர்கள் ஹதீஸுடைய பாடத்தை நிறுத்திவிட்டு முழுமையாக குர்ஆனுக்கென்றே ஒதுங்கி விடுவார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இமாம் கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒவ்வொரு ரமதானுடைய இரவிலும் 3 நாட்களுக்கு ஒரு தடவை குர்ஆனை ஓதி முடிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். கடைசி பத்திலே ஒவ்வொரு இரவிலும் ஒரு குர்ஆனை ஓதி முடிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். இமாம் சுஃபியான் ஸௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ரமதான் மாதம் வந்தால் அனைத்து வணக்கங்களையும் விட்டுவிட்டு குர்ஆனுக்கென்றே ஒதுங்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். நாளை மறுமை நாளையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்களாம், எனது கூட்டம் ஹாதல் குர்ஆன மஹ்ஜூரா, இந்த குர்ஆனை உதாசீனம் செய்து விட்டார்களே, இதை ஏற்றுக்கொள்ளவில்லையே என்று அல்லாஹ்விடத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணுவார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த கூட்டத்தில் நாம் ஆகிவிடக் கூடாது. குர்ஆனை உதாசீனம் செய்த கூட்டத்திலே ஆகிவிடக்கூடாது. குர்ஆனை உதாசீனம் செய்வது என்றால் என்ன? குர்ஆன் எந்த இடத்தில் ஓதப்படுகின்றதோ அதை கேட்காமல் செவிமடுக்காமல் இருப்பது. காபிர்களுடைய பண்பை பற்றி அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றார். அவர்கள் குர்ஆனை கேட்க மாட்டார்கள், குர்ஆனை கேட்கவும் விட மாட்டார்கள். அல்லாஹ் ஜின்களை பற்றி குர்ஆனிலே சொல்லும் பொழுது அவர்களை பற்றி சொல்கின்றார், வஇஸ் சரஃப்னா இலைக நஃபரம் மினல் ஜின்னி யஸ்தமிஊனல் குர்ஆன். ஜின்களில் ஒரு கூட்டம் குர்ஆனை செவிமடுத்து கேட்டது. குர்ஆனுடைய சபைக்கு வந்த பொழுது சொன்னார்கள், அன்சிது, நீங்கள் சைலண்டாக இருங்கள். அதை கேட்டு திரும்பி சென்றவுடன் தனது கூட்டத்துக்கு சென்று எச்சரிக்கை செய்து சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய அழைப்பாளர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்கின்றார்கள், எனவே இவருக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள் என்று அவர்கள் சொன்னார்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றார். அல்லாஹு தாலா குர்ஆனிலே ஒரு கவலையான ஒரு விடயத்தை எமக்கு அட்வைஸ் பண்ணுவதற்காக வேண்டி சொல்கின்றான். அல்லாஹ் மலைகளை பற்றி சொல்கின்றான். எப்படி சொல்கின்றான் என்றால், அல்லாஹ் சொல்கின்றான், இந்த மலைகள் மீது குர்ஆன் இறக்கப்பட்டதை நபியை நீங்கள் பார்த்திருந்தால் லரஐதஹு ஹாஷிஅம் முத்தஸத்திஅம் மின் ஹஷ்யத்தில்லாஹ். இவ்வளவு ஸ்ட்ராங்கான மலைகள் அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் சுக்குநூறாகி போயிட்டிருக்கும். அவ்வளவு பலமான மெசேஜ் தான் குர்ஆன். அந்த குர்ஆனுக்கு முன்னால் நாம் எப்படி இருக்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ரமலான் மாதத்திலே அதிகமாக நாம் குர்ஆனை ஓத வேண்டும். இரண்டாவது, குர்ஆனை நாம் சிந்திக்க வேண்டும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டும். இது குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய ஆகப்பெரிய கடமை. கண்ணியமானவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா வெறும் ஓதுவதற்காக வேண்டி மாத்திரம் குர்ஆனை இறக்கவில்லை. குர்ஆனை அல்லாஹு தஆலா சிந்திப்பதற்காக வேண்டி இறக்கி இருக்கின்றான். அல்லாஹ் ஒரு விடயத்தை அல்லாஹ் எம்மை பார்த்து கேட்கின்றான், ஒரு கேள்வியை கேட்கின்றான், அதில் எம்மை பயமுறுத்தி கேட்கின்றான். அஃபலா யததப்பரூனல் குர்ஆன் அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. மனிதர்கள் குர்ஆனை சிந்திக்க கூடாதா, அல்லது அவர்கள் உள்ளங்கள் மீது பூட்டு போடப்பட்டிருக்கின்றதா என்று அல்லாஹ் தஆலா கேட்கின்றார். சிந்திக்க வேண்டும். குர்ஆன் எமது உறுப்புகள் அனைத்துக்கும் ஒவ்வொரு மெசேஜை தந்திருக்கின்றது. காதுக்கும் கண்ணுக்கும் எமது நாவுக்கும் எமது உடல் உறுப்புகள் அனைத்துக்கும் மெசேஜை தந்திருக்கின்றது. குர்ஆனில் எதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லாமல் விட்டதே இல்லை. அனைத்தையும் அல்லாஹ் தஆலா சொல்லி இருக்கின்றான். எமது வாழ்க்கையிலே நாம் எவ்வளவு எடுத்திருக்கின்றோம். அஹ்னஃப் இப்னு கைஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குர்ஆனுடைய ஒரு வசனத்தை ஓதினார்கள். லகத் அன்ஸல்னா இலைக்கும் கிதாபன் ஃபீஹி திக்ருக்கும். நாங்கள் குர்ஆனை இறக்கி இருக்கின்றோம், அதில் உங்களை பற்றி சொல்லி இருக்கின்றோம். முதல் மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து கடைசி குழந்தை வரைக்கும் அல்லாஹ் தஆலா சொல்லி இருக்கின்றான். அஹ்னஃப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுகின்றார்கள், என்னை பற்றியும் அல்லாஹ் சொல்லி இருப்பான். நான் எங்கே குர்ஆனிலே இருக்கின்றேன், எந்த இடத்தில் இருக்கின்றேன்? ஒவ்வொரு சூறாவிலும் தேடினார்கள். முத்தகீன்களை பற்றி அல்லாஹ் தஆலா சூரத்துல் பக்கராவிலே சொல்லி இருக்கின்றான். அந்த லிஸ்டிலே இருக்கின்றேனா? இல்லை, என்னிடத்தில் குறைபாடு இருக்கின்றது. ஒவ்வொரு பகுதியாக தேடினார்கள். கடைசியாக சொன்னார்கள், என்னை சூரத்து தௌபாவில் ஒரு ஆயத்தில் பெற்றுக்கொண்டேன். என்ன ஆயத் என்றால், ஒரு கூட்டம் அவர்கள் வாழ்க்கையிலே நல்ல காரியத்தையும் செய்திருப்பார்கள், பாவத்தையும் செய்திருப்பார்கள். பாவம் செய்தால் அல்லாஹ்விடத்தில் வருந்தி தௌபா செய்வார்கள். உடனே சொன்னார்கள், நான் இந்த கூட்டத்தில் தான், இந்த இடத்தில் தான் குர்ஆனிலே இருக்கின்றேன் என்று சொல்லிக் கொண்டார்கள். உலமாக்கள், நல்ல மக்கள் எப்பொழுதும் தன்னை குர்ஆனுக்கு முன்னால் நிறுத்துவார்கள். நான் எங்கே இருக்கின்றேன், நான் எந்த கூட்டத்திலே இருக்கின்றேன் என்று நிறுத்துவார்கள். குர்ஆனுடைய ஒரு சூரா இறக்கப்படும் பொழுது அல்லாஹ் ரெண்டு கூட்டத்தை சொல்கின்றார். ஒரு கூட்டம் சொல்வார்களாம், ஐயுக்கும் ஜாதத்ஹு ஹாதிஹி ஈமான், உங்களில் யாருக்கு ஈமான் அதிகரித்திருக்கின்றது என்று கேட்பார்களாம். குர்ஆனுடைய ஆயத்துடைய பண்பே அதை ஓதப்படும் பொழுது ஈமான் அதிகரிக்கும். ஆகிரத்தை பற்றி, அல்லாஹ்வை பற்றி, மறுமை நாளை பற்றி, சொர்க்கத்தை பற்றி, நரகத்தை பற்றிய ஈமான் அதிகரிக்கும். அவர்கள் சொல்வார்களாம், உங்களில் யாருக்கு ஈமான் அதிகரித்திருக்கின்றது? ஃபஅம்மல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களுக்கு ஃபஸாதத்ஹும் ஈமானா, ஈமான் அதிகரிக்கும், சந்தோஷப்படுவார்கள். குர்ஆனை கேட்டாலே சந்தோஷம், குர்ஆனை ஓதினாலே சந்தோஷம். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, யாருடைய உள்ளத்தில் நோய் இருக்கின்றதோ அல்லாஹ் சொல்கின்றான், ஃபஸாதத்ஹும் ரிஜிசன் இலா ரிஜிசிஹிம், அவர்களது உள்ளத்திலே இருக்கக்கூடிய நோயை விட இன்னும் நோய்களை அந்த குர்ஆனுடைய சூறாக்கள் அதிகரித்திருக்கும். நாம் யோசிக்க வேண்டும், குர்ஆனை ஓதுகின்றேன், குர்ஆனை கேட்கின்றேன், தராவீஹ் தொழுகையிலே கேட்கின்றேன், எனது உள்ளத்தில் ஈமான் கூடியிருக்கின்றதா அல்லது நோய் கூடியிருக்கின்றதா? நோய் கூடிய மனிதனாக நான் மாறி இருக்கின்றேனா அல்லது ரமலான் முடியும் பொழுது நான் ஈமான் நிரம்பிய ஒரு மனிதனாக மாறி இருக்கின்றேனா என்பதை யோசிக்க வேண்டும். எனவே ரமலான் எம்மை மாற்ற வந்திருக்கின்றது. அதை மாற்றுவதற்கு அல்லாஹ் தந்த மிகப்பெரிய ஒரு ஆயுதம், மிகப்பெரிய ஒரு சாதனம், இந்த உம்மத்துக்கு கொடுத்த யாப்பு துஸ்தூர் அல் குர்ஆனாக இருக்கின்றது. இந்த குர்ஆனை ஓதுவோம், இந்த குர்ஆனை அதிகம் கேட்போம், அதிகம் சிந்திப்போம், அதன் கருத்துக்களை விளங்குவதற்கு முயற்சிப்போம். அது என்ன மெசேஜை சொல்கின்றதோ அதை எமது நிலைமைகள் பாராது, நமக்கு கஷ்டமாக இருந்தாலும் சமிஅனா வ அத்தானா, அல்லாஹ் சொல்லிவிட்டான், அதற்கு நான் கட்டுப்பட தயார். யார் விரும்பினாலும் சரி விரும்பாவிட்டாலும் சரி, குர்ஆனுடைய வசனம் வந்துவிட்டது, அல்லாஹ்வுடைய கட்டளை வந்துவிட்டது, அதை நான் எந்த சந்தர்ப்பத்திலும் விடமாட்டேன் என்ற உறுதியுடன் அல் குர்ஆனை வாழ்க்கையிலே பின்பற்றினால் நிச்சயம் எமக்கு வெற்றி இருக்கின்றது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானை குர்ஆன் மூலமாக அலங்கரித்து உண்மையான தக்வாவை அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.